தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் பல்வேறு மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்தது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ஸ்ரீமதுரை, பாடந்துறை, தேவாலா, நாடுகாணி, பந்தலூர், அத்திக்குன்னா போன்ற பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். ஆங்காங்கே மரங்கள் சாலையில் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டதால் அவற்றை அகற்றும் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டன. திருவள்ளூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான வேப்பம்பட்டு, செவ்வாப்பேட்டை, புட்லூர், திருப்பாச்சூர், புல்லரம்பாக்கம், பூண்டி, ஈக்காடு, மணவாள நகர் போன்ற பகுதிகளில் மிதமான மழை பெய்ததால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். ஆவடி, பட்டாபிராம், திருநின்றவூர், திருமுல்லைவாயில் உள்ளிட்ட பகுதிகளில் இரவு நேரத்தில் மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது. இதனால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான புதுக்கூரைப்பேட்டை, அரசகுழி, கொளப்பாக்கம், பரவலூர், வயலூர், கருவேப்பிலங்குறிச்சி, வேப்பூர், சிறுப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் வெப்பம் வாட்டி வதைத்த நிலையில் வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளான பெரியபேட்டை, பஜார் வீதி, கச்சேரி சாலை, கோணமேடு, கொடையாஞ்சி, பெருமாள்பேட்டை, நியூ டவுன் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விட்டுவிட்டு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. சாலையில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம், அகஸ்தீஸ்வரம், பெருமாள்புரம், ஈத்தங்காடு, மயிலாடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் மாவட்டத்தில் உள்ள பொய்கை, முக்கடல் உள்ளிட்ட அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3-4 நாளாக நல்ல சாரல் மழை பெய்கிறதுனால மாவட்டம் ரொம்ப குளிர்ச்சியாக, கோடை வெப்பம் தணிஞ்சு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. விவசாயிகளுக்கும் நல்ல தண்ணி பற்றாக்குறை நீங்கி விவசாயிகள் நல்ல மகிழ்ச்சியாக இருக்காங்க. ஒரு 4-5 நாளாக தொடர்ந்து மழை பெய்கிறதுனால அணைகள், குளங்கள் எல்லாம் நிரம்பி மக்கள் மகிழ்ச்சியாக, நீரூற்றும் நல்ல எல்லாம் சிறப்பாக இருக்கிறதுனால மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க.
கேரளாவில் பெய்து வரும் பலத்த மழையால் மூணார் காலனி பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் மீது மண் சரிந்து விழுந்தது. அப்போது அந்த வீட்டில் இருந்த மாலா என்ற பெண் மண்ணுக்குள் புதைந்தார். தகவல் அறிந்து வந்த அக்கம் பக்கத்தினர் மீட்பு படையினருடன் உடனடியாக செயல்பட்டு மண்ணில் புதைந்த பெண்ணை உயிருடன் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த பகுதியில் இருப்பவர்களை முகாம்களில் தங்க வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் தேவாலா, வால்பாறை, மூணார், எர்ணாகுளம், திருச்சூர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். இதனால் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் பொருட்டு வரும் 28ஆம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை பிரதேசங்களுக்கு சுற்றுலா செல்வதை தவிர்க்க வேண்டும் என அவர் எச்சரித்துள்ளார். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை இன்று பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.